சோளம் என் குடுமி சும்மாவா ஆடும்? சரியாதான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இவ இம்புட்டு தைரியமா நம்மளை எதிர்த்து பேசிட்டு போறப்பயே நான் நினைச்சேன், எங்கேயோ போறா எதுவோ பண்ண போறான்னு. இப்பதானே தெரியுது இவளுக்கு எங்க போய் என்ன கூத்து பண்றாளுகன்னு. நாலு காசு கையில இல்லாதப்பயே இந்த ஆட்டம். இவளுக்கு நாலு காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாளுகன்னு வையே, ஒன்றும் பண்ண முடியாது. நம்மள மதிக்க மாட்டாளுங்க, தரையில போட்டு மிதிப்பாளுங்க. இவள்களை இப்படியா விடக்கூடாது. இதுக்கு இன்னையோட ஒரு முடிவை கட்டி விட்டுறணும். என்னைக்கு உள்ள திருநாள்ல இன்னைக்கு என்ன நம்மள மீறி வெளியே போறாளேன்னு பார்த்தேன், இப்படி ஒரு விஷயம் மாட்டியிருக்கு. இன்னைக்கு இவளுகளுக்கு இருக்கு பூசை. வரட்டும் என் மாமன். எப்பா, ஹோட்டல் பிரியாணி ஹோட்டல் பிரியாணி தான். நம்ம என்னதான் வீட்டில் அம்புட்டு ஜாமான் போட்டு பிரியாணி செஞ்சாலும் இம்புட்டு ருசி வர மாட்டேங்குது. பிரியாணின்னு இதுதான் பிரியாணி. அடி, என்ன பண்ணிட்டு இருக்க? எம்மா வா, உனக்காக தான் காத்து கிடந்தேன். வா, ஒரு வாய் பிரியாணி சாப்பிட்றியா? ஏண்டி, ஏதடி பிரியாணி? எம்மா, நான் தாம்மா ஹோட்டலில் ஆர்டர் போட்டேன். உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, ரெண்டு பேருக்கும் வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிடு. பரவாயில்லையே, எனக்கும் சேர்த்து ஆர்டர் போட்டிருக்க. பரவாயில்ல பரவாயில்ல. விலை எம்புட்டுடி? ஒரு மட்டன் பிரியாணி 400 ரூபா, ரெண்டு பேருக்கு 800 ரூபா. அப்புறம் அந்த ரைத்தா சில்லி எல்லாம் சேர்த்து மொத்தம் பில்லு 1500 ரூபா வந்துருச்சுமா. ஏண்டி, ரெண்டு பேர் சாப்பிட்ற 1500 ரூபா வாடி. அதான் வீட்டில் புளிச்சோறு இருந்துச்சுல, அதை தின்னுட்டு இருக்க வேண்டியதானே. சாயங்காலம் அந்த மல்லிகை வந்து ஏதாவது செஞ்சு தருவா, அதை முசுக்கிருக்கலாம்ல. ஆ, நல்லா இருக்கே. அந்த ஆறி போனது நாரி போனதெல்லாம் நீயும் உன் மருமகளும் வேணா தின்னுங்க, என்னாலெல்லாம் தின்ன முடியாது சொல்லிட்டேன். ஏண்டி, மாப்பிள்ளை உன்ட்ட கணக்கு கேட்டால் என்னடி சொல்லுவ? அவர்லாம் என்கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டாரு. பரவாயில்லையே, அவர் ரூபா எம்புட்டு நீ கரைச்சாலும் ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டார் போலயே. பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை. ஆமா, உன் மாப்பிள்ளைய நீ தான் வச்சுக்கணும். அந்த மனுஷன் கையில அஞ்சு பத்தே தரமாட்டாரு, இதுல 1500 தராரா? நான் உன் பீரோல இருந்து சுருக்கு பைய எடுத்து தான் வாங்கினேன். அதுல நீ 2000 வச்சிருந்தில்ல, 1500 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு 500 ரூபா எடுத்து என் பர்சில் வச்சுட்டேன். அடி, என்ன சொல்ற? என்ன நல்லா சொல்றாங்க? உன் காசுல வாங்கின காசை உனக்கும் சேர்த்து ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டு வச்சேன். அப்புறம் நான் மட்டும் சாப்பிட்டா எனக்கு செமிக்குமா? உக்காரு, நீ ஒரு வச்சு சாப்பிடு. அப்புறம் அங்கேருந்து வந்து உன்கிட்ட புளிச்சோறு தின்னவா வந்தேன், அதான் ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரிப்பா, நாய் நரியெல்லாம் என் பணத்தை தின்னுது, என் பத்து புள்ள தின்ன என்ன? தின்னு தின்னு. ம், ஏம்மா, போன காரியம் என்னாச்சு? அன்னைக்கு ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு கண்டுபிடிச்சியா இல்லையா? அலமேலா கொக்கா அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்டி உன் ஆத்தா. எங்கே போனாங்க? நீ எதுவும் பாத்தியா? அடியே, அவளுக்கு ரெண்டு பேரும் நம்மளுக்கு தெரியாம இந்த 100 நாள் வேலை இருக்குல்ல, 100 நாள் வேலை, அதுக்கு தான் போயிருக்காளுங்க. எதுக்குமா அண்ணி அதுக்கெல்லாம் போனாங்க? நமக்கு என்ன அம்புட்டு கஷ்டமா? கஷ்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவ ஆத்தாக்காரி தங்கச்சிக்காரிக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாளுகள்ல. அவ கல்யாணத்துக்கு ரூபா வேணும்னு ஏற்கனவே மூர்த்திக்கிட்ட கேட்டுக்கிட்டு கிடந்தா. நான் கூட வஞ்சேன்னு சொன்னேன்ல. ஆமா, அதான் ரோசத்துல இவ வேலைக்கு போய் அவ தங்காச்சிக்கு கல்யாணம் பண்ண போறாளா தங்காச்சிக்கு. ஏம்மா, அதெல்லாம் தெரியுமா? இதெல்லாம் அண்ணனுக்கு தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி தெரியலடி. அவன் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டான். என்கிட்ட கேளு, எம்புட்டு ரூபானாலும் நான் தரேன், நீ வேலை வெட்டிக்கெல்லாம் போவானான்னு அவளை சொல்லுவான். இவ தான் அவனுக்கு தெரியாம போறான்னு நினைக்கிறேன். ஐயோ, அப்ப அண்ணனுக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுமே. ஆமா படுவேன், நல்லா வச்சு அவளை கிளி கிளின்னு கிளிப்பேன். வரட்டும், என் பையன் வரட்டும், இன்னைக்கு இருக்கு கச்சேரி. ஏம்மா, அப்ப நீ பிரியாணி சாப்பிடலையா? கச்சேரி முடிஞ்சானே நான் சாப்பிட்டுக்கிறேன், அப்பதான் திருப்தியா இருக்கும். என்னம்மா பண்ணுங்க, உங்க குடும்ப கதை எனக்கு எதுக்கு? நான் பிரியாணி தின்றேன். ம், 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 ம்.
எப்பா என்ன வெயில், என்ன வெயில், வெயில் மண்டையை பொளக்குது. மல்லிகா, மல்லிகா, செத்த தண்ணி எடுத்துட்டு வாமா. காத்தாட வந்து மரத்துக்கடியில் உட்காந்தா தான் ஏன் நல்லா இருக்கு.
ஏ மூர்த்தி வந்துட்டியா?
ஆமாம்மா, இன்னைக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, அதான் பொழுதோட வீடு திரும்பிட்டேன்.
ஆ நல்லதையா, இந்த தண்ணி குடி.
ஆ கொடுங்கம்மா. ம் ம், ம், ம். ஏம்மா தண்ணி நல்லா சில்ல இருக்கே.
ஆமையா, வெயில்ல வந்திருக்கல்ல, அதான் பானை தள்ளி வந்துட்டு வந்தேன்.
ஆ நல்லதும்மா. அம்மா எங்கே மல்லிகாவை காணோம்? நீங்கள் தண்ணி எடுத்துட்டு வரீங்க?
யாருக்கு ஏன் தெரியும், என்ன யாரு மதிக்கா?
ஏம்மா என்ன ஆச்சும்மா, ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஐயா உன் பொண்டாட்டி இங்க இல்லையா, அவ வெளியே போயிருக்கா.
வெளியே வா, எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போயிருப்பாம்மா, வந்துருவா.
ஐயா எப்ப போலையா? காலையில போனா இன்னும் வீடு வந்து சேரல.
ஏம்மா என்ன சொல்கிறீங்க?
ஆமையா, எங்க போறேன்னு கேட்டேன், பதிலே சொல்லலையா. அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து ஜோடி போட்டுட்டு கிளம்பிட்டாளுங்க. எனக்கு அம்பிட்டு தான் மரியாதை, அதான் நான் ஒன்றும் கேட்டுக்கல. என்ன
அடே பைரவி வாமா, எப்போ வந்த?
நான் காலையிலே வந்துட்டேன்.
அம்மா பைரவி வந்தது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. சொல்லியிருந்தா வரப்போய் அவளுக்கு பிடிச்ச முட்டை போண்டா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
என்னத்தையா சொல்றது, அவ வந்தது இந்த வீட்டில் யாருக்கு பிடிக்குது?
ஆமா, என் தங்கச்சி வருது இந்த வீட்டுக்கு யாருக்கு பிடிக்கணும்? அவ வீடுமா இது, அவ எப்போ வேணா வரலாம் போகலாம்.
இதாயா அப்படி சொல்ற? உன் பொண்டாட்டி என் புள்ள வந்திருக்கான்னு தெரிஞ்சும் கிளம்பி வெளில போயிட்டா. மதிய சாப்பாட்டுக்கு என்னடி செய்யட்டுன்னு கேட்குறேன், அதுக்கும் மதியம் காணோம். புளி சோறு கிளறி வச்சிருக்கேன், அதை தின்னுட்டு ஆத்தால மகளும் உட்காருங்கன்ட்டு போயிட்டாயா.
ஏம்மா மல்லிகா அப்பெல்லாம் சொல்ல மாட்டேலேம்மா.
என்ன நீ ஆயிரம் தான் அவங்கள தூக்கி தலைமையில வச்சு நம்பிக்கிட்டு இருந்தாலும் அவங்க நான் வந்து தெரிஞ்சுதானே கிளம்பி போனாங்க. என்ன வேற எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிடாதன்னு வேற சொல்லிட்டு போனாங்க. அம்மா அம்புட்டு தூரம் கேட்குதுனே, எங்க போறேன் எங்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லல.
அப்ப அவ எங்க போனான்னு யாருக்கும் தெரியலையா?
ஐயா எங்க போயிருக்கான்னு தெரியுமியா? இவ போறாளே நம்ம பாட்டு குற்ற முடியுமா? அக்கம் பக்கம் விசாரிச்சு பார்த்ததுல 100 நாள் வேலை இருக்குல்ல, 100 நாள் வேலை, அதுக்கு போயிருக்கலாமா?
ஏம்மா என்ன சொல்றீங்க? தெரியாம எதுவும் சொல்லாதீங்க. அப்படிலாம் போறவ கிடையாது மல்லிகா. நான் தான் வீட்டு செலவுக்கு ரூபா தரேனே, பத்துலன்னா சொல்லுங்க மேற்கொண்டு தரேன். அதை விட்டுட்டு அவ எதுக்கு 100 நாள் வேலைக்கு 5க்கும் 10க்கும் போய் அலையணும்?
என்ன அம்மா ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலனே, அம்மா நேர்லயே பார்த்துருக்கு. அண்ணி தலைமையில கூட வச்சுக்கிட்டு எல்லா பொம்பளைங்களோட சேர்ந்து கத்திரிக்காய் அறுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஐயா இதையாவது நம்பியா? நான் நேர்லயே பார்த்தேன். அவ என்கிட்ட சொல்லிட்டு போல. இருந்தாலும் அவ எங்க போறா என்ன பண்றான்னு அக்கறையில போய் ஒரு வாட்டி பார்க்கலான்னு போனேனா பார்க்கறேன், வேகாத வெயில்ல தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு கத்திரிக்காய் அறுத்துட்டு இருக்காயா. மனசு அம்புட்டு கஷ்டமா இருக்கு. சரி போய் கேட்கலான்னு பார்த்தேன், என்ன நோட்டை விட்டு விட்டே பின்னாடி வந்தீங்களான்னு திட்டுவா. அதான் நான் ஒன்றும் கேட்டுக்கல. வருத்தத்தோட மனசுக்குள்ளேயே விம்மி விம்மி அழுதுட்டு வீடு வந்து சேர்ந்துட்டேயா. நம்ம குடும்பத்துல வாழ வந்த மருமக இப்படி போய் வேலை பார்க்கட்டா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நம்ம தான் அவளை கொடுமைப்படுத்துறோம்னு நினைக்க மாட்டாங்க.
அப்படி என்ன செலவு அவளுக்கு? என்கிட்ட கூட ஒரு வாரத்தை சொல்லலம்மா. இவ பாட்டுக்கு வேலையை கிளம்பி போயிருக்கா.
என்ன நீ தான் அண்ணி அண்ணி அப்படின்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு சுத்திட்டு தெரிய. அண்ணி உன சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு தான் இருக்காங்க. வேலைக்கு போறது கூட உனக்கு தெரியல. நான்லாம் என் புருஷனுக்கு தெரியாம ஒன்றும் செய்ய மாட்டேன். வளர்ப்புனே அம்மா வளர்ப்பு அப்படி. ஆ சரியா சொன்னடி பைரவி. நான் வளர்த்த பிள்ளைங்களா ஒன்று மண்ணா ஒத்தமையா நல்லா தான் இருக்கீங்க. இன்ன வரைக்கும் ஒரு பொய் பரணி கிடையாது.
அவ வேலையை பார்த்துக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வந்தவளுக்கு தான் ஒன்றும் சரியில்லை. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம்.
அம்மா, இப்பயே போய் அவளை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேம்மா. இப்படியே விட்டா ஒன்றும் சரிப்பட்டு வராது. எல்லாத்தையும் முளையிலேயே கிள்ளிடணும்.
அண்ணே, நீ எங்கேயும் போக வேணானே. அவங்கள தேடி நீயும் அங்கே இங்கேன்னு அலைய வேணாம். நீ வீட்லயே இருனே. அவங்க வர நேரம் தான். மணி 5 ஆக போகுது. இதுக்கு மேலே யாரும் வேலை சொல்ல மாட்டாங்க. ரெண்டு அண்ணிங்களும் இப்போ வீடு தேடி தான் வந்துட்டு இருப்பாங்க. வரட்டும், வந்து உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. போகிறப்பையும் சொல்லலை, வந்தாலும் ஏதாவது நடிப்பை தான் போடுவாங்க. நீ ஏண்டி இதெல்லாம் சொல்கிற? அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும். நம்ம வேற தலையிடலாமா? ஏற்கனவே அவ ஒன்றும் சொல்லிட்டா எங்கள் குடும்ப விஷயத்துல தலையிடாதுன்னு. நீ எல்லாம் ஒன்றும் பேசாதடி.
அம்மா, அவ யாரும்மா என் தங்கச்சிய நம்ம குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு?
அவ அப்படிதான்ப்பா சொல்றா. அது அவ குடும்பமா. இந்த குடும்ப விஷயத்துல ஏன் ஒன்றும் தலையிடக்கூடாதான். இதுக்கு மேலே நாங்கள் தலையிட்டு அவமானப்படணுமா சொல்லு? நாங்கள் ஒரு மூலையில் உட்காந்துக்கிறோம்ப்பா. நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க. அவ வச்சதான் இனி ராஜ்யம். அவ இஷ்டத்துக்கு வேணாம் இன்னைக்கு வேலைக்கு போகலாம் வரலாம். நம்ம என்னப்பா இனி வெந்தது தின்னுக்கிட்டு விதி வந்தா சாவுன்னு இருக்க வேண்டிதான். நான் செத்தா தூக்கி போட்டு போயா.
ஏம்மா அப்பெல்லாம் பேசுறீங்க? நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கம்மா. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் ஒருத்தன் இருக்கேன்ல, என் தங்கச்சி அப்படி சொன்னால் நான் கேட்டுட்டு இருப்பேனா? நீங்கள் அமைதியாக இருங்க. அவள் வரட்டும், என்ன ஏதுன்னு நானும் கேட்டு போடுறேன்.
சரியா, நீ பார்த்து பக்குவமா கேளியா, எதுவும் கோவப்படுறாது.
ஆ சரிம்மா,
ஆமாண்ணே, உனக்கு இருக்க கோவத்தில் அடிச்சு கிடிச்சு போடாத சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல உள்ளே போங்க.
சரிப்பா, வாடி நம்ம போவோம்.
வீட்டில் இம்புட்டு நடக்குது. இவ வர வர சரியில்லை. வரட்டும், இன்னைக்கு என்னன்னு கேட்டு போடுறேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வேலை வெட்டிக்கு போகிறாளே இவ. அப்படி என்ன நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன்? காசு பத்தலைன்னா என்கிட்ட கேட்டால் தரப்போகிறேன். அதை விட்டுட்டு தலையில் கத்திரிக்காய் வச்சுட்டு ரோட ரோடாக அலையிறாளாமே. வரட்டும் வரட்டும், என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறேன்.